உம்மை பாடும் ராகம் புது தாளம் இசை என்னில் உருவாகும். உம்மை பாடும் ராகம் புது தாளம் இசை என்னில் உருவாகும். தூய அந்தோணியாரே, உந்தன் புதுமை புவியெங்கும் அரங்கேறும். எந்தன் வாழ்வின் துணையே நீர்தானே, உம்மை என்றும் புகழ்வேனே. எந்தன் வாழ்வும் வழியும் நீர்தானே, உம்மில் என்றும் மகிழ்வேனே. உம்மை பாடும் ராகம் புது தாளம் இசை என்னில் உருவாகும்.
தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே, ஆண்டவருடைய பெயராலே நமக்கு உதவி உண்டு.
ஆமென். அவரே விண்ணையும் மண்ணையும் படைத்தவர்.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
மன்றாடுவோமாக. இறைவா, உம்மக்கள் தங்கள் பாதுகாவலர் பாதுகாவலரான தூய அந்தோணியாருடைய திருநாளை கொண்டாட தயார் செய்திருக்கும் இந்த கொடியை ஆசீர்வதித்து புனிதப்படுத்தி அருளும். இக்கொடி உயர ஏற்றப்படுவது போல இவர்களுடைய உள்ளங்களும் விண்ணகம் நோக்கி உயர்த்தப்படுவனவாக. இந்த பதிமூன்று நாட்களில் இக்கொடியை காண்போர் அனைவரும் உம் திருமகன் இயேசுவின் தூதை தூய இதயத்தையும் உம்முடைய அடியாளும் எம் தாயுமாகிய தூய கன்னிமரியாருடைய பாதுகாவலையும் பெற்று எங்கள் பாதுகாவலரான புனித அந்தோணியாரை நினைவு கூர்ந்து அவர்தம் முன்மாதிரியை பின்பற்றி உமக்கு உகந்தவர்கள் ஆவார்களாக. எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகிறோம்.
ஆமென்.
குழந்தை இயேசுவை கரம் சுமந்த உம் பாதம் அமர்ந்தாலே இழந்தது எல்லாம் கை சேரும், மனநோய்களும் சுகமாகும். தினம் என்னை தொடரும் உம் நன்றி பாட கவி பல கரம் கொடுத்தேன், உன் பாதமே கரம் குவித்தேன். உன்
நமக்கு மிகப்பெரிய ஒரு ஆறுதலை தருகிறது. எல்லாவற்றிலும் குறிப்பாக சாத்தானின் சேட்டைகளிலிருந்து நமக்கு விடுதலை தருகிறவர், நம்மை என்றென்றும் ஆண்டவருடைய அருள் வரங்களால் நிரப்பி வழி நடத்துபவர். அத்தகைய ஒரு அற்புதமான இந்த புனிதருடைய விழாவிற்கான தயாரிப்பில் நம்மை முழுமையாக அர்ப்பணித்துக் கொண்டு அவரை போல நம்மால் வாழ முடியவில்லை என்றாலும் அவரை போல வாழ நாம் முயற்சி எடுக்க வேண்டும் என்கின்ற அந்த படிப்பினையை இன்று நாம் பெற்றுக்கொண்டு ஆண்டவருடைய அளப்பரிய நன்மைகளை தூய அந்தோணியார் வழியாக நாம் பெற்றுக்கொள்ள இந்த திருப்பலியிலே நாம் வேண்டுவோம்.
அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, நம்முடைய ஆண்டு விழா இந்த கோடி அற்புதராக புனித அந்தோனியாரின் ஆண்டு விழா நூத்தி முப்பத்தி ஒன்பது வருடங்கள் இப்பொழுது நாங்கள் நடத்த ஆவலாய் இருக்கின்றோம். இது நம்முடைய முன்னோர்கள், அதாவது இதெல்லாம் பிரிட்டிஷ்கார அந்த காலத்துல மக்கள் வந்து ஆங்காங்க நேரத்தை வீணாக்காமல் ஒரு நல்ல வழியில் அவர்கள் எல்லாம் நடக்க வேண்டும் என்பதற்காக ஆங்காங்கே அவர்கள் ஆலயத்தை கட்டி மக்கள் நல்வழியில் நடத்த வேண்டும் என்று இதெல்லாம் பிரிட்டிஷ்கார் பண்ணி வச்சுது. இது வந்து அவங்க இருக்கும்போது தேர் இந்த எட்கர் வழியா போய் மாரிக்குப்பம் புல்லா வரும், பேண்ட் வாத்தியத்தோட அவர்களெல்லாம் நடத்துவாங்க. அதை தொடர்ந்து நம்முடைய முன்னோர்கள் கூட முன்னாள் எங்களுடைய பழைய நிர்வாகிகள் பெரியவர் தங்கராஜ், எஸ் வி பிரான்சஸ் மற்றும் சாமிநாதன் மற்றும் உள்ள பலர் சேர்ந்து பல நிகழ்ச்சிகளை தேர் வருடாதோறும் நடத்தி வந்தார்கள். அது சிறப்பாக அவர்கள் மறைந்த பிறகு நாங்கள் அதை தொடர்ந்து வாழையடி வாழையாக இந்த சந்ததி அது அழிந்து போகா வண்ணம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை கையில் தாங்கிய கோடி அற்புதராகிய புனித அந்தோனியாருடைய வந்து ஆண்டு விழாவை நாங்கள் சிறப்பாக நடத்தி கொண்டு வருகிறோம். அந்தோனியார் என்றால் எல்லாருக்கும் ஒரு பாசம் பற்று. எல்லா வட்டாரத்திலிருந்தும் வருவாங்க. மாரிக்குப்பத்திலிருந்து, கொரமண்டல்லேருந்து மற்றும் C A block, south block, Riveters line, Gilberts போன்ற பகுதிகளில் இருந்தெல்லாம் வந்து அந்தோனியாரை அவருடைய மன்றாட்டுக்களை அவருடைய வேண்டுதலை செலுத்துவார்கள். ஆண்டவர் செய்த அனைத்து புதுமைகளையும் அற்புதங்களையும் கோடி அற்புதமாகிய செய்வார். அந்த நம்பிக்கையில் ஜனங்கள் வந்து அவரை மன்றாடி கேட்பார்கள். அதன் பலனை அவர்கள் பெற்று நலமுடனும் வளமுடனும் வாழ அவர் ஆசீர் அளிக்கின்றார். அது மட்டுமில்லாத நம்முடைய ஆலயத்தில் முன்னோர்கள் இந்த வட்டாரத்தில் வாழ்ந்தவர்கள் பெரிய பெரிய நல்ல டோனர்கள் எல்லாம் இந்த திருவிழாவுக்கு வருவாங்க. வந்து அந்தோனியாரை வணங்கி இது ஒரு அமைதி பூங்கா. இது இது உள்ள வந்தா ஒரு சைலண்ட் ஒரு அமைதி கிடைக்கும். அப்படியாக இந்த கோடி அற்புதராக புனித அந்தோனியாருடைய மகிமை அப்படியாக இருக்கிறது. இதை தொடர்ந்து நடத்தி அவருடைய அருள் ஆசிரை பெற்று நாங்களும் நீங்களும் நலமுடனும் மகிழ்வுடனும் வாழ இந்த நூத்தி முப்பத்தி ஒன்பதாம் ஆண்டு திருவிழாவினை வாழ்த்துக்களை நாங்கள் ஆடி பிளாக் புனித அந்தோனியார் பஜனை அங்கத்தின் சார்பாக உங்களுக்கு வாழ்த்தி வணங்குகின்றோம். தேருக்கு வந்து ஆஹ் புனித அந்தோனியாருடைய அந்த தேரை கண்டு அவரை தரிசித்து அவரை சென்றால் உங்களுக்கு கோடி புண்ணியம். அப்படி என்றால் அவருடைய மகிமை, அவருடைய ஆசீர்வாதம் நமக்கு எல்லாருக்கும் கிடைக்கும் என்பது நிச்சயம். செவ்வாய்க்கிழமை தேர் பவனி. இந்த பக்கம் போய் அள்ளிக்கடிக்கா போய் இந்த மாரிக்குப்பம் பகுதி ஃபுல்லா பேண்ட் வாத்தியத்தோட அமைதியான முறையில் இந்த தேர் வருடா வருடம் நடத்தி கொண்டு வருகிறோம். ஆகவே புனித அந்தோனியாருடைய மகிமை இந்த தங்கவயல் மக்களுக்கு நல்லவாறு அவர்கள் வாழ வளர வேண்டும் என்று நாங்கள் வாழ்த்துகின்றோம்.
நாற்பத்தி ஓரு ஆண்டுகள் ஆகின்றது. இந்த நாற்பத்தி ஓரு ஆண்டுகளாக இதே குழுவினர் இந்த நிகழ்ச்சியை நடத்தி வருகின்றோம். அது ஒரு பெருமைக்குரிய
அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே.
நிகழ்ச்சி, பெருமைக்குரிய விஷயம்தான்.
உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவர்.
ஏனென்றா ஒரே நிர்வாகம் இந்த நாற்பதா நாற்பத்தி ஓரு ஆண்டுகளாக நடத்தி வருதுன்னா வேற எங்கேயும் கூட இருக்காதுன்னு நினைக்கிறேன் நான். இதை எங்களை கூட இருந்தவங்க ஒரு சிலர் காலமாயிடுறாங்க.
அருள் நிறைந்த மரியே வாழ்க,
அந்த இடத்துக்கு வேற யாருன்னா வராங்க தவிர அந்த எந்த காரணத்தை கொண்டும் எங்களுடைய அந்த இந்த பழைய நிர்வாகம் அப்படியே தான் இருக்குது.
பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும்
அது ஒரு நாங்க இந்த நேரத்துல இந்த ஆலயத்தில் நின்று ஒரு பெருமைக்குரிய விஷயமா இதை நாங்கள் உங்களோடு பகிர்ந்து கொள்கின்றோம். எங்களை வழி நடத்தக்கூடிய எங்களுடைய பெரியோர்கள்
அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே.
அவர்களுக்கு இந்த நேரத்தில் நன்றி நன்றி கூற கடமைப்பட்டிருக்கின்றோம். எங்களை எங்களை ஏதோ எந்த ஒரு விஷயத்திலையும் எங்களுக்கு ஊக்கம் தான் கொடுக்குறாங்களே தவிர எங்களுக்கு எந்த ஒரு இல்லை, எங்களுக்கு ஒரு என்ன சொல்றது அது ஆஹ் ஊக்கம் இல்லாதவாறு எந்த ஒரு பேசுறது இல்லை.
உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும்
அது போல எங்களுக்கு தொடர்ந்து எங்களுக்கு ஆதரவு கொடுத்துட்டு வராங்க.
அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே.
அவங்களுக்கு இந்த நேரத்தில் நன்றி கூறி இந்த நேரத்துல வந்து இந்த நாள்ல புனித அந்தோனியார் நூற்று முப்பத்தி ஒன்பதாவது ஆண்டு விழாவை நாங்க ஆரம்பிக்க நிகழ்ச்சியாக திருக்கொடியேற்றம் நிகழ்ச்சி நடைபெறுகிறது.
உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவர்.
இந்த திருக்கொடியேற்ற நிகழ்ச்சி முடிஞ்ச தொடர்ந்து பதிமூணு நாட்களும் இந்த ஆலயத்துல வழிபாடு நடைபெறும்.
அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே.
பதிமூன்றாவது நாள் வந்து திருவிழா.
உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவர்.
வழக்கம் போல காலையில திருபலி, காலையில ஏழு மணிக்கு திருபலி, மற்றும் பகல் பன்னிரண்டு மணிக்கு அனைவருக்கும் அன்னதானம், யாருக்கும் வர்றவங்களுக்கு இல்லைன்னு அன்ன அன்னதானம். தொடர்ந்து ஆறு முப்பது மணிக்கு தேர் சுற்று பிரகாரம்.
அருள் நிறைந்த மரியே வாழ்க,
இது ஒரே நாள்ல எங்களோட நிகழ்ச்சி முடிச்சுக்கிறோம். என்ன ஒரு ரிக்வஸ்ட்னாக்கா, எல்லாரும் இதுல வந்து கலந்துக்கலாம். கலந்துக்கின்னு இந்த விழா எடுக்கிறது எங்களுக்கு பெருமை இல்லை, ஆண்டவரை புகழறோம். இந்த இந்த வட்டாரத்தில் வந்து ஒரு மத நல்லிணக்கம் அப்படின்றதுக்கு வந்து ஒரு எங்களுக்கு நாங்க ஒரு ஒரு எடுத்துக்காட்டாக வரோம். லைன்ல வந்து ஒரு அஞ்சு கோயில் இருக்குது. அதுல வந்து ஒரு ரெண்டு கோயில் கிறிஸ்தவ கோயில், மற்ற மூன்று கோயில் வந்து இதுல நாங்க அங்க போறோம், அவங்க இங்க வராங்க. அது ஒரு இந்த மற்ற பகுதியை காட்டிலும் இது ஒரு மத நல்லிணக்கத்திற்கு ஒரு எடுத்துக்காட்டான வட்டாரம்ன்றது நாங்க பெருமையோடு சொல்லிக்கிறோம்.
ஒரு நல்ல அந்தோணியார்கிட்ட எத்தனையோ பேர் இந்த பிஜிஎம்எலுக்காக ஜெபம் பண்ணாங்க. இந்த கேஜிஎஃப்ல கூட பெரிய பெரிய பாஸ்டருங்க எல்லாம் கூட ஜெபம் பண்ணாங்க. அந்த ஜெபத்தை ஏற்று நம்முடைய நீதியின் அரசர் ஆண்டவராகி இயேசு கிறிஸ்து நல்ல ஒரு தீர்ப்பு கொடுத்துக்கிறாரு. இந்த கஷ்டப்பட்ட மக்களுக்கு அவர்களுக்கு ஆறுதலான ஒரு நல்ல செய்தியை திரு சென்னமாளிகை அவர்கள் சொல்ல இருக்கின்றார். அப்படியாப்பட்ட ஒரு நல்ல மகிழ்ச்சியான செய்தியை அந்த ஜெபம் செய்தவர்களுக்கு எல்லாரும் கூட நாங்க நன்றி சொல்றோம் சாமி. ஏன்னா நல்லது நடக்கணுன்றதுக்காக எத்தனையோ பேர் ஜெபம் செய்தாங்க. அவங்களுக்கு கூட நாங்க அந்த ஆலயத்தின் சார்பாக நாங்க நன்றியை செலுத்துக்கிறோம். அதுக்கு பாடுபட்டுங்க அனைத்தையும் ஆசீர்வாதமாய் வாழணும்னு சொல்லிட்டு அந்தோணியார் ஆலயத்தின் சார்பாக நாங்கள் வாழ்த்துகிறோம்.
நன்றி.